السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விஷாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுட்டும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கியார்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறான்.
லயின் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நான் கொடுத்ததற்கு நீங்கள் நன்றி செலுத்தினீர்கள் என்று சொன்னால் மென்மேலும் நான் தருவேன் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்றான். அதுபோன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து விட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நாம் கொடுத்த ஞானத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலு சொல்லி காட்டுகிறான். இறைவன் எதை நமக்கு தருகிறானோ அது அவன் நேரடியாக தந்தாலும் சரி அல்லது பிறர் மூலியமாக தந்தாலும் சரி, அதற்கெல்லாம் நாம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலும் மென்மேலும் அதை தொடர்ந்து தருவான் என்கிற வாக்குறுதியை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினம்தோறும் கேட்பார்கள், அல்லாஹ் ஜால்னி தக்காரம் வழக்க ஷக்காரன், யா அல்லாஹ் உன்னை நினைவு கூறக்கூடியவனாகவும் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் என்னை ஆக்குவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம்தோறும் துஆ செய்வார்கள் என்றும் ஹதீஸில் காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நேற்றைய ஒரு நாள் முழு தினம் நம்முடைய பள்ளிவாசலில் மாபெரும் முத்தான முப்பெரும் விழா என்று சொல்லி நடைபெற்றது. காலையில் ஒன்பதரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரைக்கும் உலமாக்களுக்கென்றே தஸ்கியா என்று சொல்லக்கூடிய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த பன்னிரெண்டு மணிக்கு அந்த நிகழ்வை முடித்துவிட்டு வந்திருக்கக்கூடிய நூற்றம்பது உலமாக்களும் சேர்ந்து தெருவிலே யானபி பைத்தை படித்து சென்று பெண்கள் மதரசாவை திறந்த காட்சி உண்மையிலே நம்முடைய மனதையெல்லாம் வருடச் செய்து விட்டது. அந்த அளவுக்கு மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் இருந்தது. வந்த உலமாக்களுக்கெல்லாம் ஒரு தனவந்தர் மழைக்காலமாக இருப்பதால் அவர்களுக்கு ஒரு கொடையை வாங்கி அன்பளிப்பு செய்தார்கள். வந்திருக்கக்கூடிய எல்லா உலமாக்களும் மிகவும் மகிழ்ச்சியோடு திரும்பி சென்றார்கள். அத்தோடு மதியத்தை இரண்டரை மணிக்கு முதல் நாலு மணி வரைக்கும் பெண்களுக்கென்று சிறப்பு பயான் ஏற்பாடு செய்யப்பட்டு அதுவும் சிறந்த முறையில் நடந்தது. அதற்கு பிறகு அசரிலிருந்து மகரிப் வரைக்கும் நம்முடைய பிள்ளைகள், மதரசா மாணவ மாணவியர்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புர்தா ஷரீப் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது புகழ் காவியம் பாடி அந்த காட்சியும் மிகவும் ரம்மியமாகவே இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நேற்று ஒரு நண்பர் வெளியிருந்து அவர் ஒரு வீடியோவை எடுத்து போடுகிறார். அதில் பார்த்தால் வெறும் மனோரம் மட்டும் தெரிகிறது, சப்தம் அப்படி காதை துளைப்பது போன்று பிள்ளைகள் ஓதக்கூடிய அந்த சப்தத்தை கேட்கிற பொழுது நம் பிள்ளைகளா இப்படி ஓதுகிறார்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் அழகாகவும் ரம்மியமாகவும் இருந்தது. அதற்கு பிறகு மகரிபிலிருந்து அல்லாஹ் கிருபையால் பத்து மணி வரைக்கும் சுழல் சொல்லரங்கம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து அதற்கு நடுவராக நமது ஆசானாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் நடுவராக இருந்து ஆறு நபர்கள் எடுத்து வைத்த வாதமும் சிரிப்பலைகளும் மிகவும் அற்புதமாக இருந்தது. அதற்கு பிறகு ஐலோ முகமது என்கிற தலைப்பிலே மந்தவெளி இலியாஸ் நியாசி ரொம்ப அற்புதமான முறையில் பேசினார்கள். நாமெல்லாம் கேட்டிருந்தோம். இந்த அளவுக்கு என்று சொன்னால் காதுக்கு இனிமையாக தந்தது போன்று நமக்கு நாவிற்கும் சுவை ஊட்டக்கூடிய சம்சாக்களும் டீகளும் கொடுக்கப்பட்டது. இறுதியில் போகின்ற பொழுது உணவும் கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட காலையிலிருந்து மாலை வரைக்கும் நடைபெற்ற அந்த நிகழ்வுகளில் கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் செலவானது என்பது உண்மையான நிகழ்ச்சி. ஏனென்று சொன்னால் அறுநூத்தம்பது எழுநூறு பேருக்கு சாப்பாடாகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தை தொற்றும். மதியம் வந்த உலமாக்களுக்கு சாப்பாடு, அதுபோன்று வந்திருக்கிற எல்லா மக்களுக்கும் சம்சாவும் டீயும், அது மட்டுமல்ல கொடைகள், இப்படி எல்லா செலவினங்களை பார்த்தோம் என்று சொன்னால் பல லட்சங்களை தொட்டு விட்டது. ஆனால் அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையால் எந்த விதமான சிரமமும் இல்லை. நாம் இந்த முழு நாள் விழாவை நடத்தப் போகிறோம் என்று சொன்னவுடன் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாக பெருமக்கள் அற்புதமான முறையில் நமக்கு ஒத்தாசை கொடுத்தது மட்டுமல்ல, நாம் யாரிடத்திலெல்லாம் போய் இப்படி மீலாது விழா நடத்தப் போகிறோம், உங்கள் பங்களிப்பை எங்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்கிற பொழுது மனம் உவந்து கோணாமல் நமக்கு அள்ளி தந்தவர்கள் பலரும் உண்டு. நாம் அவர்களுக்கெல்லாம் நன்றி செலுத்தி ஆக வேண்டும். நம்ம வந்தோம், உட்கார்ந்தோம், டீயை குடித்தோம், சம்சா சாப்பிட்டோம், சாப்பாடு வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற அந்த கேட்டகரி இல்லாம நாம் நம்ம நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்ன மாதிரி ஒரு மெடல் சாப்பாடு கொடு, தண்ணீர் கொடுத்தாலும் ஒரு கவலம் உணவு கொடுத்தாலும் அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வும் ரசூலும் விரும்புவதால் நாமெல்லாம் நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் என்பதால் நாம என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், இந்த நிகழ்வுக்கு யாரெல்லாம் தங்களால் முடிந்த அளவுக்கு பொருளாதார ரீதியில், உடல் உழைப்பால், அதுக்கு நல்ல கருத்துக்களை சொல்வதால் யாரெல்லாம் நமக்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ பெரிதுபகாரம் செய்ய என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதுதான் நன்றி கடன். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நேற்று நடந்த மீலாது விழாவில் யாரெல்லாம் தங்களால் முடிந்த அளவிற்கு செல்வந்தர்கள் அதிகமாக, நடுத்தர மக்கள் நடுத்தரமாக, ஏழைகள் ஐநூறு ஆயிரம் என்று சொல்லிக் கொடுத்து இந்த பள்ளிவாசல் நடைபெறக்கூடிய மீலாது விழாவுக்கு யாரெல்லாம் செலவு செய்தார்களோ அதை விட வந்து கூடியிருந்து சொல்வதை கேட்டார்களோ அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உடல் ஆரோக்கியத்தோடு அவர்களை வாழச் செய்வானாக. அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள் தொழில்துறைகள் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அவர்கள் செய்த எல்லா காரியங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. மென்மேலும் கொடுக்க கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களுக்கு பொருளாதாரத்தை வழங்குவானாக. பொருளாதாரத்தை வழங்க வழங்குவதோடு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற உள்ள சிந்தனையும் கை நீளத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களுக்கு நிரந்தரமாக தந்தருள்வானாக. இந்த பள்ளிவாசலை சுன்னத் ஜமாத் கொலையில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நிலைத்திருக்க செய்வானாக. காரியங்கள் என்னென்ன நல்ல காரியங்கள் பள்ளிவாசல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ இந்த நல்ல காரியங்கள் கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தொன்று தொட்டு செயல்படுத்துவதற்கும் அல்லாஹ் இந்த பள்ளியை பாதுகாத்துக் கொள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்மையும் கபூல் செய்வானாக. கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.